ஓம் சாந்தி. நான் சுயதர்ஷ்ண சக்கரதாரி ஆத்மா. நாம் விசேஷமான வியக்கத்தக்கவராக இருக்கும் ஆத்மா. நாம் எப்பொழுதும் கவலையற்றவராக இருக்கின்ற ஆத்மா. படிப்பின் மூலம்தான் நாம் கர்மங்கள் வென்ற நிலையை உருவாக்குகின்றோம். தூய்மையற்றவரிலிருந்து தூய்மையானவராக்கக்கூடிய வழியை கூறுகின்றோம். நாம் ஆன்மீக சேவை செய்கின்றோம். தந்தை மந்திரத்தை கொடுத்திருக்கின்றார். கெட்டதை பார்க்காதே, கேட்காதே என்று. இந்த மந்திரத்தை நாம் நினைவில் வைக்கின்றோம். நாம் நம்முடைய கர்மேந்திரியங்களால் எந்த ஒரு பாவமும் செய்யாமல் இருக்கின்றோம். நாம் தூய்மை என்ற குணத்தை தாரணை செய்கின்றோம். தூய்மையற்றவரை தூய்மையானவராக ஆக்கக்கூடிய அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் நம்முடைய எல்லைக்கப்பாற்பட்ட தந்தையின் முன்னால் அமர்ந்திருக்கின்றோம். ஆத்மாக்களாகிய நம் அனைவரின் தந்தை அவர். அந்த தந்தை நம்மை சொர்க்கத்தின் எஜமானர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். ஆகையினால் நாம் குஷியில் இருக்கின்றோம். நாம் நினைவு செய்கின்றோம் மற்றும் தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். நாம் நம்மை நாமே சோதித்துக் கொள்கின்றோம்.
நாம் தந்தையின் வழிப்படி கேட்டு தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையானவராக ஆகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் பதித்தர்கள் பாவனமாவதற்காக வழியையும் காட்டுகின்றோம். இப்போது நாம் வீடு திரும்பி செல்ல வேண்டும். விநாசம் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றது. இது முற்றிலும் புதிய படிப்பாகும். நாம் தான் இதை கேட்டோம், பதவியை அடைந்திருந்தோம். நமக்கு பரமபிதா பரமாத்மா ராஜயோகத்தை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த சமயத்தில் நாம் பிராமண சம்பிரதாயத்தவராக இருக்கின்றோம். பிறகு சென்று தெய்வீக சம்பிரதாயத்தவராக ஆகின்றோம். நாம் ஆதி சனாத்தன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்களாக இருந்தோம். சக்கரத்தை சுற்றி வந்திருந்தோம். இப்போது மீண்டும் நாம் அதுவாக ஆகின்றோம். நாம் எப்படி எண்பத்தி நான்கு பிறவிகளின் நடிப்பை நடித்தோம் என்பது நம்முடைய புத்தியில் இருக்கின்றது. நாம் சுயதர்சன சக்கரத்தை சுற்றியபடி இருப்பதால் பாவக்கர்மங்களை அழித்து விடுகின்றோம். மேலும் இந்த ராவணன் மீது வெற்றி பெறுகின்றோம். தந்தை ஞானக்கடல் மனித சிருஷ்டியின் விதை ரூபமாக இருக்கின்றார். தேவி தேவதா தர்மத்தின் விதையை சிவத்தந்தை விதைத்திருக்கின்றார். இப்போது நாம் தேவி தேவதைகளாக ஆகிக் கொண்டிருக்கின்றோம்.
தந்தை நம்மை சூத்திரரிலிருந்து பிராமணராக்கி பின் தேவதைகளாக ஆக்குகின்றார். நம்மிடம் எண்பத்தி நான்கு பிறவிகளின் ஞானம் இருக்கின்றது. இப்போது நம்மை தந்தை சுயதர்ஷன சக்கரதாரிகளாக ஆக்குகின்றார். ஆத்மாக்களாகிய நாம் தூய்மை அடைந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு தந்தையின் நினைவின் கூடவே வீட்டின் நினைவும் இருக்கின்றது. இப்போது நாம் வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். வீட்டில் இருக்கும் தந்தையை நாம் நினைவு செய்கின்றோம். ஆசிரியர் வீட்டை விட்டு வந்திருக்கின்றார் நமக்கு படிப்பிப்பதற்காக. படிப்பித்துவிட்டு பின்னர் வெகு தூரம் சென்று விடுகின்றார். ஞானத்தை கொடுப்பவர் ஒருவரே ஆவார். தந்தைதான் வந்து ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். நாம் பேசக்கூடிய, நடக்கக்கூடிய சுயதர்ஷன சக்கரதாரிகளாவோம். சுயதர்ஷன சக்கரத்தின் மூலம் நம்முடைய பாவங்கள் நீங்குகின்றன. அசுரத்தன்மை முடிந்து விடுகின்றது. தில்வாடா கோவில் மிகச்சரியான நினைவு சின்னமாக உருவாகி இருக்கின்றது. இப்போது நமக்கு ஞானம் கிடைத்திருக்கின்றது. நாம் பலருக்கும் கொடுக்கின்றோம். நாம் அனைத்து குணங்களிலும் நிறைந்தவராக மாறுகின்றோம்.
மேலும் ஒரு விசேஷத்தன்மையை விசேஷமான ரூபத்தில் அனுபவத்தில் கொண்டு வந்து கொண்டே சேவையில் ஈடுபடுத்திக் கொண்டே முன்னேறி செல்கின்றோம். நமக்குள் சர்வ குணங்கள் சர்வ சக்திகள் இருந்தாலும் ஒரு விசேஷத்தன்மையில் விசேஷமான ஆராய்ச்சி செய்து சுயம் தன்னை வியக்கத்தக்கவராக ஆக்குகின்றோம். உள்ளுக்குள் இருக்கும் அசுரத்தன்மையை அகற்றுவதற்காக சுயதர்ஷன சக்கரதாரியாக ஆகியிருக்கின்றோம். முழு சக்கரத்தையும் நாம் நினைவில் கொண்டு வருகின்றோம். தந்தையின் நினைவு கூட புத்தி பரந்தாம வீட்டிலும் ஈடுபாடு கொண்டிருக்கின்றது. தந்தை கொடுத்துள்ள நினைவுகளை சிந்தித்து நமக்கு நன்மை செய்து கொள்கின்றோம். அனைத்து குணங்களிலும் நிறைந்தவர் ஆவதன் கூட கூடவே ஏதாவது ஒரு விசேஷத்தன்மையில் விசேஷமுள்ள வியக்கத்தக்க ஆத்மா நாம். விகாரங்கள் எனும் பாம்புகளை சகஜ நினைவின் படுக்கையாக மாற்றிவிடுவதால் எப்பொழுதும் கவலையற்றவராக இருக்கும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.